ஓம் சிவாய நம. நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. சிவனவனின் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிவன் சிந்தை மகிழ சிவபுராணம் தனை முந்தை வினை முழுதும் போய உரைப்பன் யான். சிவம் என்றால் அமைதி என்று அர்த்தம். அமைதியை நாடுபவர்கள் நாட வேண்டிய மந்திரம் சிவ மந்திரம். சிவன் சித்தத்தில் இருந்தால் பித்தமது நமக்கு இல்லை. சிந்தையில் சிவன் இருக்க எந்த பயமும் தேவையில்லை. எனவே அனுதினமும் சிவனது திருமந்திரத்தை நாம் ஜபிக்க வேண்டும். சிவ மந்திரம் ஒன்று, ஒரு நல்ல அருமையான சிவ மந்திரம் ஒன்று உள்ளது. அதை இப்பொழுது சொல்கிறேன்.